ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த முறை இந்த பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பினோம். அப்படியே ஒரு சின்ன பதிவு போடலாம்னு நினச்சா ஒரு விழிப்புணர்வு பதிவாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு என்னை தள்ளிட்டாங்க. அதாவது தாம்பரம் வந்து தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலை போகலான்னு பார்த்தா அங்கே பஸ் வராது அப்படின்னாங்க அந்த டிராஃபிக்கில் இருக்கிறவங்க. அப்புறம் எங்கே போகணும்னா பக்கத்தில் சானிட்டோரியம் பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா அங்கே தான் எல்லா பஸ்ஸும் திருவண்ணாமலை போகும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அந்த சானிட்டோரியம் போய் இறங்குனா அந்த சானிட்டோரியத்தில் அந்த காஞ்சிபுரம் வெளியூர் போகிற பஸ்ஸெல்லாம் வரும். பழைய தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு அது. அங்கே ஒரு டேபிளை போட்டு உட்காந்துருப்பார்ல, வர்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவார். அவர்கிட்ட போய் கேட்டேன், அதாவது திருவண்ணாமலை போகலாம், அதாவது பௌர்ணமிக்கு எங்கே பஸ் எங்கே நிற்கும் இங்கேன்னு. ஐயோ இங்கெல்லாம் வராது, கிளாம்பாக்கம் வந்ததுக்கப்புறம் கிளாம்பாக்கத்துக்கு தான் நீங்கள் போகணும், அங்கேருந்து தான் போக முடியும் அப்படின்ட்டாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எதிர்த்தாப்புல வந்து நின்று ரோடை கிராஸ் பண்ணி எதிர்த்தாப்புல வந்து நின்று அங்கேருந்து பஸ் பிடிச்சி கிளாம்பாக்கம் வந்து இறங்கி, இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ளே ஒன்றரை மணி நேரம் ஆகிப்போச்சு. கிளாம்பாக்கம் வந்து இறங்கி கிளாம்பாக்கத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லா வண்டியும் ஃபுல்லாகவே வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கிளாம்பாக்கத்துலேருந்து கிளம்புற வண்டி எப்படிடா ஃபுல்லாக இங்கேயே வரும் அப்படின்னு பார்த்தா தாம்பரத்துலேருந்து தான் அந்த வண்டி வருது. திருவண்ணாமலையிலேருந்து திரும்பி வர்ற வண்டி பூரா தாம்பரத்தில் போய் you turn அடித்து அங்கே நிறுத்தி அங்கேயே ஜனங்களை ஏற்றிட்டு நேராக வந்து வெட்டியாக எங்கள் கிளாம்பாக்கத்தில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பி திருவண்ணாமலை போகிறாங்க. இப்படி ஒரு பதினஞ்சு இருபது பஸ் ஒரு ஒரு மணி நேர போராட்டம். இதோ ஒரு திருவண்ணாமலை வண்டி வருது, அங்கே ஓடி போய் நிற்கிறது, அது ஃபுல்லு. இதோ இங்கே ஒன்று நிற்கிறது, இங்கே போய் ஃபுல்லு. அப்புறம் ஒரு பச்சை கலர் வண்டி வருது, அங்கே போய் நின்னா அதுவும் ஃபுல்லு. கிட்டத்தட்ட இங்கேயே பாதி கிரிவலம் ஓவர் டயர்டு. கடைசியில் ஐம்பத்தோராவது வண்டியில் ஓ ரன்னிங்லேயே வந்து ஏறி வேற வழி இல்லாமல் நாங்கள் ஆறு பேர் குழந்தைங்க, ஒரு ஃபேமிலியும் எங்கள் கூட வந்திருந்தாங்க. ஒரு குழந்தை வேற, கிட்டத்தட்ட ரெண்டு வயசு கை குழந்தை. அந்த குழந்தையும் வச்சுக்கிட்டு வண்டியில் ஏறி நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் நின்னே திருவண்ணாமலை போய் நல்ல சிவன் வந்து ரொம்ப வருஷமா போகலன்னு பழி வாங்கிட்டாரோ என்னமோ நினச்சி தான் போனோம். ஸோ இறங்கி சாமிகளெல்லாம் கூட சரியா பார்க்கல, ஒவ்வொரு சாமியும் சரியா பார்க்கல. கிரிவலம் முடிச்சா போதுங்கிற மாதிரி ஆகி கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணோம். இது பாருங்க, கிரிவலத்தில் இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சரி, கிரிவலத்தை அப்படியே ஒரு வீடியோ பதிவு கொடுக்கலாம். இதெல்லாம் கிரிவலம் போகிற பாதையில் இருக்கக்கூடிய கோவில்கள், ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய ஆலயங்கள், யோகா மையங்கள், தியான மையங்கள் அப்படியெல்லாம் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு பயங்கர பயமாக தோணும். பதினாறு பதினேழு கிலோமீட்டர் நடக்கணும் இல்லையா? அதனால பாருங்க எப்படி வேக வேகமாக நடக்கிறாங்க. கொஞ்சம் கூட கேப்பே இல்லை, அவ்வளவு கூட்டம்.
இந்த பக்கம் பேன் பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்காங்க சராசரியா, அந்த பக்கம் பேன் பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இது என்னமோ அங்கே ஒரு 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 முனையில வந்து போர் நடக்குது. அந்த போர்ல நம்ம நாட்டை காப்பாற்றணும், ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி வேகமாக போற மாதிரியே, நாட்டை காப்பாற்றுற போர் புரிய போற அந்த வீரர்கள் மாதிரியே அப்படியே, அதாவது தரைப்படை வீரர்கள் மாதிரி அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்காங்க. இந்த ஆலயம் வந்து அடிமுடி சித்தரோட ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இது. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவருடைய திருவுருவ சிலைக்கு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. இது அகத்தியர். அந்த ஜீவசமாதியை பார்த்துட்டு அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்தோம்னா அதே கூட்டம் அதே வேகம் போய்கிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது அகத்தியர். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துறது வந்து ஜீவசமாதி அடைந்த அந்த அடிமுடி சித்தர். அங்கேருந்து அதை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வரும்போது பார்த்தா அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் இது. அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தை பார்த்துட்டு அப்படி வெளியில வர்றோம், நடக்கிறோம் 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 நடக்கிறோம். அவ்வளோ டயர்டு. ஒவ்வொருத்தர் அதாவது ஒரு சில இடங்கள்ல லேசாக இடிச்சிட்டா கூட பெரிய சண்டையே வரும், வெட்டு குத்தாவும், சில நேரத்தில் கொலையில கூட போய் முடியும். அப்படிலாம் இருக்கும் நம்ம நாட்டில். ஆனால் இங்கே யாரும் யார் மேலே இடித்தாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, அது பாட்டு இடிச்சு இடிச்சாலும் அவங்க பாட்டு தாண்டி போயிட்டு இருக்காங்க, இது பண்ணி. ஏன்னா எல்லாருடைய ஸ்மரணையும் அவருடைய சுயநினைவும் வந்து போய்கிட்டே இருக்கணுங்கிறதுல மட்டும்தான் இருக்க தவிர பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கு. எனக்கு என்னையே எனக்கு பாவமாக தோணுச்சு, என்னடா இப்படி நடக்க முடியாமல் நடக்கிறோம், நம்ம பாட்டுக்கு நடக்கிறோம், எதுக்கு நடக்கிறோம்னே தெரியல. அழகா இருந்துச்சு. இந்த இந்த மக்கள் இவ்வளவு பயபக்தியோட வந்து இந்த கிரிவலத்தை செய்கிறாங்க, சாமிகிட்ட அருள் வாங்குறதுக்காக இப்படி ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு அந்த காலத்திலேயே பண்ணி வச்சிருக்காங்களே நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். அந்த இந்து சமயத்தில் ஏற்படுத்தின அந்த கிரிவலம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். இந்து சமயத்தின்படி இது பஞ்சபூதங்களில் இது அக்னி, அக்னிமலை, அக்னி சிவன் மலை. இந்த மலையை பௌர்ணமி நாளன்று சுற்றி வந்தால், கிரிவலம் வந்தால் எண்ணற்ற நன்மைகள் நடக்குங்கிறத அந்த காலத்திலேயே, அதாவது சயின்ஸுங்கிற வார்த்தை இல்லாத காலத்திலேயே பெரியவர்கள், முன்னோர்கள், அவர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள், சித்தர்கள், அவர்கள் கணிச்சது. இந்த பௌர்ணமி நாளில் வந்து இந்த சிவன் மலையை சுற்றி வந்தால் ஏகப்பட்ட வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி தெம்பு வரும். அதில் பக்தி பரவசத்தோடு இன்னும் நம்ம சுற்றி வந்தோம்னா எண்ணற்ற நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த காலத்தில் கிரிவலம்ங்கிறது திருவண்ணாமலை சுற்றி வரணுங்கிறது ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதன் பிரகாரம் நம்ம வந்து பல வருடங்களாக சுற்றி வரோம். இன்னும் சொல்ல போனால் கூட்டம் ஜாஸ்தியாக அலமோதுது. அதாவது நடக்கும்போது சின்ன கேப்பு கூட எல்லாத்தையும் இடிச்சு தான் போக வேண்டியது. அதுவும் வேக வேகமாக போயிட்டு இருக்காங்கன்னு நானே சொன்னேன், பாவமாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அவ்வளவு வேக வேகமாக கூட்டமாக செல்கின்ற மனிதர்கள், பக்தர்கள்னு கூட சொல்ல முடியல, மனிதர்கள். ஏன்னா கூட்டமா போறாங்களே தவிர அந்த இதை முடிச்சிடணும். அதாவது என்னமோ சொல்லி வச்ச மாதிரி இந்த கிரிவலத்தை நடைய வாக்கிங்கை முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்களே தவிர பக்தியோட, அதாவது கூட்டமா போறவங்க கூட்டா போற மாதிரி தெரியல, தனித்தனி பக்தியோட போற மாதிரி இருக்கு. அதாவது இவர்கள் கூட்டு பக்தியோடு சேர்ந்து எல்லா விஷயங்களையும் செய்தால், இவ்வளவு கூட்டமாக போகிறவர்கள் கூட்டு பக்தியோடு எல்லா விஷயங்களையும் செய்தால் இந்த இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் காப்பாற்ற முடியும், இந்த இந்து கோவில்களையும் காப்பாற்ற முடியும்னு எனக்கு சொல்ல தோணுது. ஏன் நான் இவ்வளவு தூரம் இந்த விஷயத்தை சொல்றேன்னா, அதாவது முக்கியமா வந்து ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் இந்த கிரிவலம் நடக்குங்கிறது தெரியும். இப்போ திருவண்ணாமலை வர்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி திருவண்ணாமலையில கஷ்டப்பட்டு நடந்து முடிச்சு வந்து நின்னா அது வந்து சென்னை போற பஸ் இல்லை, வேலூர் மற்ற இடங்கள் போற பஸ் ஸ்டாப் அது. சரி, சென்னை போற பஸ் எங்க தான் இருக்குன்ட்டு கேட்கலான்ட்டு பார்த்தா அங்க யாருமே இல்லை. பஸ் வருது போகுது, ஆட்டோ வருது போகுது, அது ஒரு சின்ன டேபிள் போட்டு யாருமே சொல்றதுக்கு இல்லை. நாம் நாங்களே நடந்து போய் நொந்து முக்கு அது குத்தி இது குத்தி ஒரு மாதிரி காலே ஒரு மாதிரி ஆயிருக்கு. அடுத்த ஸ்டெப்பு வைக்க முடியல. அங்கேயும் வேற சின்ன சின்ன கல்லா இருக்கு, ஒரு மண்ணு கூட ஒழுங்கான ஒரு இதா இல்லை. சரி கேட்கலான்னு போனா முடியல. அது சென்னைக்கு போற பஸ் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சார், ஆட்டோவில் தான் போகணுன்ட்டாங்க. ஆட்டோவுக்கிட்ட போனா ஐநூறு ரூபா கேட்குறான் ஒரு ஆட்டோவுக்கு. மூணு பேருக்கு ஐநூறுரூவா கேட்குறான். அநியாயமா ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கு, அது நமக்கு தெரியல அப்போ. சரி ஐநூறுரூவா கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்து அங்கே வந்து பிரிட்ஜுக்கு கீழே இறங்கி இங்கே தான் சார் பஸ் வரும்ன்ட்டு விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போனா எதிர்த்தாப்புலேருந்து சென்னைன்னு போட்டு வந்து பிரிட்ஜுக்கு கீழே திரும்பி நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து நிற்கிது பஸ்ஸு. ஆனால் பஸ்ஸு எல்லாம் சீட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்கு. அங்கே தான் பஸ்ஸு கிளம்பணும். ஆனால் அங்கே வர்ற எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாகியே வருது, ஃபுல்லாகி வந்து நிற்குது. அங்கேயும் ஸ்டாண்டிங் தான். என்ன கொடுமைங்க. மறுபடியும் நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஸ்டாண்டிங்கில் போக முடியுமாங்க? வேற என்ன ரெஸ்ட் எடுத்தோமா, ரூம் போட்டோமா, தூங்கினோமா? எப்படி பாருங்க, இது எப்படிங்க நடக்குது? இங்கே தானே சென்னை பஸ் ஏறணும், அப்போ எப்படி இங்கே ஃபுல்லாக வருதுன்னு கேட்டால் அங்கே இருக்கிற போலீஸுக்கிட்ட சத்தம் போட்டால் அவர் சொல்றாரு, அங்கேயே வந்து இறங்குற இடத்துலயே, அதாவது மெட்ராஸ்ல இருந்து திருவண்ணாமலை வந்து இறங்குது இல்லையா, அந்த இடத்துலயே பஸ்ல ஏத்திடுறாங்க. அது எப்படிங்க ஏத்தலாம், தப்பு இல்லையா? தப்பு தான், என்ன பண்றதுன்னு. இப்படி போக்குவரத்து மகா மட்டமா இருக்கு. அதாவது இவ்வளவு பெரிய கோவில், மாசம் மாசம் எத்தனை பக்தர்கள் வராங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து லட்சம் ஜனங்களாவது வந்திருக்கணும்னு தோணுது, அது கூட குறைச்சா இருக்கலாம். அவ்வளவு பெரிய விசேஷமான விஷயம் நடக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சரியான எந்த பஸ் எங்க வரும்னே தெரியாத அளவுக்கு எங்க வேணாலும் ஏத்தலாம், என்ன வேணா பண்ணலாம்னா எப்படிங்க? கிட்டத்தட்ட சாபமே கொடுத்துட்டேன் நான். இந்த போக்குவரத்து வந்து பொறுப்பு இல்லாத வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து அதாவது நாசமா போகணும்னு சொல்லி. அதே மாதிரி இப்ப எங்க போனாதான் எங்களுக்கு பஸ் நான் ஏறி வர முடியும் அப்படின்னா, நீங்க மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து நேரா போய் அந்த பஸ் எல்லாம் வந்து இறங்குவாங்க, பஸ்ல இறங்குவாங்க பார்த்தீங்களா, அதாவது சென்னையிலேருந்து வந்து இறங்குவாங்க இல்லையா பைபாஸ்ல, அங்கேயே ஏறிடுங்க அப்படின்னாங்க. மறுபடியும் ஒரு ஆட்டோ பிடிச்சி போனா நடக்கிற தூரம் தான் இருக்கு, அதுக்கு முந்நூறுரூவா வாங்கிட்டான். சொ சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்குள்ள ஆயிரம் ரூபா ஆட்டோ கொடுத்துருக்கோம். அநியாயமா இல்லையா? அது நல்லா இருக்குமா? அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தேன், ஏதோ ஒரு ரெண்டு ஆட்டோ டிரைவருக்கு இருபதாயிரம் ரூபா அபராதம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போக்குவரத்துல அப்படின்னு சொல்லி ஒரு சேனல்ல வந்துச்சு. அதான் பாலிமர் சேனல்ல, அதில் தானே கொஞ்சம் உண்மையாக வருது இப்போ கொஞ்ச நாளாக. ஸோ அது பார்த்தேன். அதாவது அங்கே நடந்த அந்த கொடுமைகள்லாம் பார்த்த உடனே இனிமே இங்கே வரணுமான்னு ஒரு செகண்ட் நினச்சிட்டு அப்புறம் ஐயோ தப்பாக யோசிச்சிட்டோமே நினச்சேன். இதேமாரி மற்ற பக்தர்களுக்கும் எண்ணம் ஏற்படுற அளவுக்கு அங்கே அங்கேயும் இங்கேயும் கொடுமைகள் நடக்குது அப்படின்னா, இது அதாவது கிரிவலம் வர்ற பக்தர்களை குறைக்கிற எண்ணத்தில் இன்டைரக்டாக ஏதோ பண்ண மாதிரி தோணுன மாதிரியே இருக்கு எனக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் தென்னாடுடைய சிவன் எல்லாருக்கும் இறைவன் சொல்றாங்க, அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, நல்லதே நடக்கும். என்ன இடர்பாடுகள் செயற்கையா ஏற்படுத்தினாலும் இல்லை இயற்கையா வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நீங்க கிரிவலம் போகிறத நிறுத்தாம நீங்க போங்க. இறைவன் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார் அப்படிங்கிறத சொல்றதுக்காகவும், எங்கேருந்து வந்தாலும் கரெக்டாக பஸ்ஸு கேட்டு பல தடவை கேட்டு த சரியான ஒரு வழியை கடைப்பிடிச்சி நீங்கள் அங்கே கஷ்டப்படாமல் போகணும், எங்களை மாரி கஷ்டப்படாமல் போய் கஷ்டப்படாமல் திரும்பி வரணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.